கல்லில் சிலை செய்யக்கூடிய சிற்பி ஒரு தேவதையோட சிலையை செய்துட்டு இருந்தான். அற்புதமாக தத்ரூபமாக இருந்த அந்த சிலைக்கு ஒரு மின்னல் நேரத்தில் உயிர் வருது. தேவதை ரொம்ப சந்தோஷமாக சிற்பியோட கலைத்திறனை பாராட்டி, உனக்கு வேண்டின வரம் கேள் அப்படின்னு சொல்லுது. சிற்பிக்கு வல்லவனுக்கு வல்லவனாகணும்னு ரொம்ப நாள் ஆசை. தேவதைகிட்ட சொல்கிறான். தேவதை அன்போட சிரிச்சுக்கிட்டே, சிற்பியே சிந்தித்துதான் கேட்கிறாயா அப்படின்னு கேட்டது. இவனும் ரொம்ப ஆர்வமா ஆமா அப்படின்னு சொல்கிறான். சரி, அடுத்த 2 நாட்களுக்கு நீ யாரை இல்லை எதை வல்லவன் அப்படின்னு நினைக்கிறியோ அதுவாகவே மாறிடுவ அப்படின்னு வரம் கொடுத்துட்டு மறுபடியும் சிலையாக மாறிடுச்சு. திடீர்னு நடந்த இந்த நிகழ்ச்சியை நம்புறதா வேணாமான்னு யோசிச்சுட்டே சிற்பி வேலை பார்த்துட்டு இருந்தான். நண்பகல் நேரம், சூரியன் உச்சிக்கு வந்துச்சு. சிலை செய்யப்படும் பாறையும் செய்யக்கூடிய அந்த உளியும் அப்படியே கொதிக்குது. சிற்பிக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. இந்த சூரியன் ரொம்ப சக்தி மிக்கவனா இருக்கானே, தன் வெப்பத்தால உலகத்தையே ஆட்டி படைக்கிறானே, இவன்தான் வல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். என்ன ஆச்சரியம், அடுத்த செகண்ட் தேவதை கொடுத்த வரம் காரணமா அவன் சூரியனாகவே மாறிட்டான். கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியா உலகத்தை சுத்தி வந்து கண்ணில் படுற எல்லாத்தையும் தன் வெப்ப கதிர்களால கொதிக்க வச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். ஒரு இடத்துல மேகக்கூட்டங்கள், மேகக்கூட்டங்கள் மறைச்ச இடத்துல சூரிய கதிர்கள் போக முடியல. இவன் எவ்வளவோ உக்கிரமா தன் கதிர்களை செலுத்தியும் மேகக்கூட்டங்கள் அசைகிற மாதிரி இல்லை. சூரிய கதிர்களையே மிஞ்சுற அளவுக்கு இந்த மேகக்கூட்டங்கள் வல்லமை கொண்டதா இருக்குதே அப்படின்னு நினைச்ச அடுத்த செகண்ட் மேகமா மாறிட்டான். கொஞ்ச நேரம் சூரிய கதிர்களை மறைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டான். அப்போ பலமா ஒரு காத்தடிக்குது. மேகக்கூட்டங்களை அப்படி இப்படின்னு போட்டு அலக்கழிக்குது. இவன் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் காத்தோட வேகத்துக்கு எதிராக இவனால எதுவுமே பண்ண முடியல. சூரிய கதிர்களை மறைக்கிற மேகக்கூட்டங்களையே அலக்கழிக்கிற இந்த காத்து எவ்வளவு வல்லமை கொண்டதா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அடுத்த செகண்ட் காத்தா மாறிட்டான். கொஞ்ச நேரம் தென்றலாவும் கொஞ்ச நேரம் புயலாவும் மாறி மாறி உலகத்தையே கலக்கிட்டு இருந்தான். நான் தான் வல்லவனுக்கு வல்லவன் அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டான். ஒரு கடும் புயலா மாறி போயிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு மலை. இவன் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த மலையை கடக்க முடியல. கடும் புயலையே மிஞ்சுற சக்தி இந்த மலைக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு நினைச்ச அடுத்த செகண்ட் மலையா மாறிட்டான். அப்ப அங்க இன்னொரு சிற்பி அந்த மலை மேலே ஏறி வந்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து தன்கிட்ட இருந்த உளியையும் சுத்தியலையும் வச்சு பாறையை பிளந்து ஒரு சிலை செய்ய ஆரம்பிச்சான். சக்தி மிக்க மலையோட பாறையையே பிளந்து சிலை செய்கிற இந்த சிற்பி தான் வல்லவன் அப்படின்னு நினச்ச அடுத்த செகண்ட் அவன் சிற்பியாக மாறிட்டான். தன்னோட சுயரூபத்துக்கு வந்த அவனோட மூளைக்குள்ள ஒரு பொறி தட்டுச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்திறமையும் அதுக்கான வல்லமையும் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டான். வல்லவனுக்கு வல்லவன் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டான். நமக்கான தனித்திறமை எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்மளுடைய உழைப்பை போட்டால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.